ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வாழ்க்கையிலனாலும் சரி, இல்லைன்னா எல்லாரோட வாழ்க்கையிலனாலும் சரி, எல்லாத்துக்கும் எல்லாரையும் பிடிக்காது. அப்படி ஒரு சில பேருக்கு உங்களை பிடிக்கலன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன பண்ணுறோம், ஏது பண்ணுறோம், நம்ம எங்கே போகிறோம், என்ன பிளான் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுலேயே அவங்க கவனமாக இருப்பாங்க. இப்படி உங்களை பிடிக்காதவங்க உங்களை வெறுக்கிறது மாதிரி ரொம்ப நடந்துக்கிட்டாங்கன்னா உங்கள் மனசு காயப்படும். இப்படிப்பட்டவங்க, உங்களை பிடிக்காதவங்க கிட்டலாம் நம்ம எப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப பயனுள்ள வீடியோவாக இருக்கும். இப்போ நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நம்மளுக்கு பிடிக்காத ஏதாவது ஒரு நபர் இருந்துட்டு தான் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தா, நம்ம வாழ்க்கையில் என்ன நடக்குது, என்ன பிளான் பண்ணியிருக்கோம், எங்கே போகிறோம், இதை வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, கண்காணிச்சிட்டே இருப்பாங்க. பெரும்பாலும் நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்கள் அவங்களுக்கு தெரியாமல் இருக்கிறதே நல்லது. அது போலவே யார் பொய் சொன்னாலும் இந்த உலகத்தில் இருக்கிறவங்க பொய்யை ஈஸியாக நம்பிடுவாங்க. ஆனால் உண்மை சொன்னால் அதில் 1000 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இப்படியெல்லாம் இந்த உலகத்தில் நிறைய பொய் சொல்கிறவங்களுக்கு மதிப்பு வந்து கூடிக்கிட்டு இருக்கு. உண்மையாக இருக்கிறவங்களுக்கு அந்த மதிப்புகள் கம்மியாயிட்டே இருக்குது. ஆனால் பொய் சொல்லி ஒரு உறவை தக்க வைக்கிறதை விட உண்மையை சொல்லி அந்த உறவு நம்மளை விட்டுட்டு போனாலும் அதுக்காக கவலைப்படாதீங்க. இன்னொன்று, ஆறுதல் கேட்டு யாருக்கிட்டேயும் போய் நிற்காதீங்க. ஆறுதல் சொல்ல வார்த்தைகள் வந்து அவங்க சொன்னாலும் லாஸ்ட் வர அவங்க நம்ம வாழ்க்கையில் இருப்பாங்களாங்கிறது கஷ்டம்தான். பெரும்பாலும் நீங்கள் வந்து எதுக்கும் கவலைப்படாதீங்க. ஏன்னா இந்த கவலை வந்து உலகத்தில் நிரந்தரம் கிடையாது. கவலை ஒரு டைம் வந்துன்னா அந்த கவலை மறையும் போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு இன்பம் வந்து வந்துட்டே இருக்கும். என்றைக்குமே கவலை வந்து நிரந்தரம் கிடையவே கிடையாது. ஆறுதல் சொல்ல போய் நம்ம யாருக்கிட்டையா போய் நிற்கும்போது அவங்க ஆறுதலான வார்த்தைகளை சொல்லுவாங்க. ஆனால் நம்மக்கிட்ட லாஸ்ட்டு வரை அவங்க பயணிப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அது கொஸ்டினாக தான் இருக்கும். ஆறுதல் சொல்கிறவங்க நம்ம ஆறுதல் கிடைக்கும்னு சொல்லி சில வார்த்தைகள் நம்ம வாழ்க்கையில் நடந்த முக்கியமான விஷயங்களை அவங்ககிட்ட ஷேர் பண்ணும்போது அவங்க என்றைக்குமே ஒரே மாதிரி இருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. யார் எப்போனாலும் எப்படினாலும் மாறலாம். கூடுமளவும் ஆறுதலுக்காக அடுத்தவங்ககிட்ட போய் நிற்காதீங்க.
பெரும்பாலும் நீங்களே உங்களுக்குள்ள பிரச்சனைகளை, உங்களுக்குள்ள சவாலை தனியாக ஹேண்டில் பண்ண கற்றுக்கணும். எந்த வலியும் யாருக்கிட்டையும் போய் சொல்லாதீங்க, ஷேர் பண்ணாதீங்க. ஏன்னா எல்லார்த்திட்டையும் நம்ம எல்லா வலிகளையும் ஷேர் பண்ணும்போது அது மறைஞ்சு போகாது, கூடவே பிரச்சனை தான் கொண்டு வரும். நம்பிக்கை இல்லாதவங்க, உங்ககிட்ட உண்மையான அன்பு இல்லாதவங்ககிட்ட நீங்கள் போய் சொல்லும்போது அதை பார்த்து அவங்க சிரிக்க தான் செய்வாங்களே தவிர அதில் உங்களுக்கு ஒரு சொல்யூஷனை சொல்லி தர மாட்டாங்க. அந்த வலிகளை மாற நம்ம என்ன பண்ணணுங்கிறத அவங்க சொல்லி தர மாட்டாங்க. நம்மக்கிட்ட நல்ல பிள்ளை மாதிரி கேட்டுச்சு தள்ளி போய் பாரு அப்படின்னு சொல்லி அடுத்தவங்ககிட்ட சொல்லி அது பரவி அது நம்ம வாழ்க்கைக்கே ஒரு பெரிய பிரச்சனையில தான் கொண்டு முடியும். கூடுமளவும் நம்ம வலிகளை, கடந்த கால வலிகளை யாருக்கிட்டேயுமே நீங்கள் ஷேர் பண்ணாதீங்க. இந்த உலகத்தில் பணமா பாசமா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கும்போது நிறைய பேர் காணிக்கிறது என்னென்னா, பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து அழகாக உண்மையாக அன்பு காணிச்சிருந்தவங்கள வேண்டான்னு சொல்லி, பணம் இல்லை அப்படிங்கிறனால வேண்டான்னு சொல்லி தள்ளி விட்டுட்டு போகக்கூடிய உலகம் இது. கூடுமளவும் பணத்தை சேவ் பண்ணி கற்றுக்குங்க. ஏன்னா பணம் இல்லைன்னா இந்த காலகட்டத்தில் பெத்த பிள்ளைங்க வர தாயை பார்க்குறதில்ல, தகப்பனை பார்க்குறதில்ல. அதனால பணத்துக்கு முக்கியத்துவம் தான் இந்த உலகத்தில் கூடி போயிருக்கு. பாசம் அழிஞ்சிட்டே இருக்குது. பாசத்தோடு நம்ம உண்மையாக இருந்தால் யாருக்குமே பிடிக்கிறதில்ல. அதனால் பணமாக பாசமாக அப்படிங்கும்போது பணம் தான் முக்கியம்னு சொல்லி நிறைய உறவு முறைகள் நம்மளை விட்டு கடந்து போகுதை நம்ம பணம் இல்லாத நேரம் தான் நம்ம ஃபீல் பண்ண முடியும். அதே போல் அறிவு நம்ம வாழ்க்கையில் எதை பேசணும்னு சொல்லி நமக்கு கற்று தருது. ஆனால் ஞானங்கிறது எந்த இடத்துல எப்படி யாருக்கிட்ட என்ன பேசணும் அப்படின்னு சொல்லி கற்று தருது. இந்த ரெண்டுமே நமக்கு தெரிஞ்சுக்கிட்டாலே யாருக்கிட்டையும் நமக்கு பிரச்சனை வராது. அது போலவே உங்கள் நேரத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஏன்னா எதுனாலும் போனால் வாங்கிக்கலாம், ஆனால் நேரம் வந்து நம்மளுக்கு வாங்கவே முடியாத ஒரு விலை மதிப்பற்ற பொருள்னே சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கி நம்மளுக்கு இப்போ ஒரு டைம் வந்து 9:30னா இதே நாள் இதே நேரத்தை நம்ம பார்க்க முடியாது, அடுத்த நாள் தான் பார்க்க முடியும். கூடுமளவு நேரத்தை பிரயோஜனம் உள்ளதாக நம்ம மாற்றிக்கணும். ஏன்னா நேரம் போச்சுன்னா திருப்பி வராது. கூடுமளவு நேரத்தில் கண்ட கண்ட பேச்சுகளை விட்டுட்டு வள வளன்னு யாருக்கிட்டையும் எதை பற்றியும் பேசாமல் தனிமையில இருந்து உங்கள் கடமையில் கண்ணும் கருத்தமாக இருங்க. அது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும். இந்த உலகத்தில் பணம் இல்லை அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வெறுத்து ஒதுக்குற கூட்டம் நிறைய இருக்குது. இவங்கள்ட்டெல்லாம் எப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, யார் யார் உங்களை பணம் இல்லை அப்படின்னு சொல்லி வெறுத்து ஒதுக்குனாங்களோ அவங்க கண் காணும்படி நீங்கள் வாழணும். உங்களுக்கான டேலண்ட், அதாவது மனுஷன் பிறக்கும் போதே எல்லாரும் சும்மா வந்து பிறக்கலைங்க. ஒவ்வொருத்தர்ட்டையும் ஒவ்வொரு டேலண்ட் இருக்குது. அந்த டேலண்ட் என்ன, உங்களால் உங்ககிட்ட என்ன இருக்குது, ஒரு தனித்திறமை இருக்குது. அந்த தனித்திறமை என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் கண்டுபிடிங்க.
அதில் உங்கள் இதை வளர்த்துக்குங்க. வளர்த்து எந்த பணம் இல்லை அப்படின்னு சொல்லி உங்களை விட்டு ஒதுக்கிட்டு போனாங்களோ, வெறுத்துட்டு போனாங்களோ, அந்த பணத்தை நீங்கள் வந்து உங்கள் டேலண்ட் மூலம், அடுத்தவங்க மூலம் இல்லைங்க, உங்கள் டேலண்ட் மூலம் அதை நீங்கள் சம்பாதிங்க. அப்போந்தான் உங்களை வெறுத்து ஒதுக்குனவங்க ஐயோ இவங்களை போய் மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி நினைக்கிற அளவு நீங்கள் வாழ்ந்து காணிக்க முடியும். நீங்கள் ஒருத்தவங்க உங்களை வெறுத்துட்டாங்க, உங்களை ஒதுக்கிட்டாங்க, உங்களை அவங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அவங்களுடைய வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கலங்கி போய் நீங்கள் ஒரு இடத்துல போய் உட்காந்துருந்து அழுதுட்டு இருந்தீங்கன்னா அங்கே என்ன நடக்கும்? ஒன்றுமே நடக்காது. உங்களை பேசினவங்க, உங்களை வெறுத்தவங்க வாழ்ந்துட்டே போயிட்டுருப்பாங்க. ஏன்னா அவங்க காரியத்தில் அவங்க கண்ணாக இருப்பாங்க. நீங்கள் அவங்க பேசின வார்த்தைகளை கேட்டு கேட்டு அழுதுட்டு இருப்பீங்க. இன்றைக்கி அதுலேருந்து நீங்கள் வெளியே வாங்க. உங்கள்கிட்ட யார் யார் உங்களை வெறுத்தாங்களோ, உங்களை வேண்டான்னு சொன்னாங்களோ, அவங்க முன்ன நீங்கள் வாழ்ந்து காணிக்கணும். நீங்கள் விலை மேற பெற்றவங்க, நீங்கள் உண்மையாக இருந்தீங்க, அவங்க உங்களை புரிஞ்சிக்கலை. உங்களை புரிஞ்சிக்காதவங்க அவங்க பாக்கியசாலி இல்லைங்க, அவங்க வந்து உங்களை மிஸ் பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம். அதனால் நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற பாசிட்டிவானதை யோசிங்க, அந்த நெகட்டிவானதை விட்டுருங்க. உங்களை யார் வெறுத்தாங்களோ, யாருக்கு உங்களை பிடிக்கலையோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழணும் அப்படின்னு சொல்லி நம்மளை மாற்ற தேவையில்லை. உங்ககிட்ட இருக்கிற அந்த தன்னம்பிக்கை, உங்ககிட்ட இருக்கிற ஒரு திறமை, அந்த திறமை என்னன்னு கண்டுபிடிச்சி அதில் நீங்கள் உழைங்க, உழைச்சி முன்னேறுங்க. உங்களை வேண்டான்னு சொன்னவங்க, உங்களை வெறுத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னா, ஐயோ இவங்கள போய் மிஸ் பண்ணிட்டோமேன்னு சொல்லி நினைக்கிற அளவுக்கு நம்ம வாழும்போது தான் அவங்க என்ன செய்வாங்க, நம்ம பண்ணினது தப்புன்னே புரிய வரும். அதனால நீங்கள் தப்பு பண்ணலை, நீங்கள் உண்மையாக இருந்தவங்க உங்களை வெறுத்தவங்களுக்காக அழ தேவையே கிடையாது. உங்களை ஒருத்தங்க பிடிக்கல அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு சந்தோஷமாக ஒரு ரெண்டு கையும் எடுத்து கும்பிட்டு நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுங்க. பிடிக்கலை அப்படி பண்ணிக்கிட்டு வெறுத்துட்டு போகிறவங்க பின்னால் போய் கெஞ்சிட்டு நிற்காதீங்க. உங்கள் சுய மதிப்பை நீங்கள் இழந்துட்டு இருக்காதுங்க. வாழுங்க, உங்ககிட்ட இருக்கிற திறமையை வச்சு வாழுங்க. அடுத்தவங்களை என்றைக்குமே எதிர்பார்க்காதுங்க. ஏன்னா எப்போவுமே யாரும் எப்படி இருப்பாங்கன்னு நமக்கே தெரியாது. தனிமையில் இருங்க. உங்கள் எதிர்கால கனவுகளை யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்பவே நல்லது. எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் ஒரு தனிப்பட்ட நபராக இருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். உங்களை பிடிக்காதவங்கக்கிட்ட நீங்கள் போய் கெஞ்சாதீங்க. அவங்க கண் காணும்படி நல்லா வாழ்ந்து காணிங்க. சிரித்த முகத்தோட எது வந்தாலும் மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு பக்கத்தோட வாழும்போது உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறது எல்லாமே நன்மையே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் அப்லோட் ஆகும்.